எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அறிவித்தார். தேர்தலில் போட்டியிடுவதை அறிவிப்பதற்காக கொழும்பு சுதந்திர சதுக்கத்துக்கு அருகிலுள்ள ஆர்கேட் இண்டிபெண்டன்ஸ் சதுக்க வளாகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
දැහැමි රටක් නිවහල් හෙටක් මෙන්ම හරිත දේශයක් නවමු මානයක් වෙත
புத்தாக்கங்கள் மூலம் பசுமையான சிறந்த தேசத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதனை நிறைவேற்றுவதற்காக நான் முன்னின்று பயணிக்க தயாராக உள்ளேன். உங்களது வாக்கு தாய்நாட்டின் மேம்பாட்டை அல்லது அழிவை தீர்மானிக்கும் விடயமாக அமையலாம். இலங்கை அரசின், இலங்கை தேசத்தின் வெற்றிக்காகவே நான் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட உள்ளேன். அதற்கு உங்கள் அனைவரதும் ஆதரவு எனக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன். புத்தாக்கங்களின் மூலம் பசுமையான சிறந்த தேசத்தை நாம் உருவாக்க முயற்சிக்க வேண்டும். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எமது அனைவருக்கும் திருப்பு முனையாக அமையும் என்று நினைக்கின்றேன். கட்சிகளும் விருப்பமான அரசியல் கட்சி செயற்பாட்டாளர்களும் எனக்கு ஆதரவு வழங்குவார்கள். அவ்வாறான எதிர்பார்ப்பு இல்லாத சுயநல அரசியல்வாதிகள் அவர்களுக்கு விருப்பமான அரசியல் தீர்மானங்களை எடுப்பர். சிறந்த தீர்மானங்கள் எடுப்பதற்கு நீங்கள் முற்படுங்கள். தாய்நாட்டுக்காகவும் இலங்கைக்காகவும் நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றேன்.
වන්නේ ශ්‍රී ලංකා රාජ්‍යයේත් ශ්‍රී ලංකා ජාතියේත් විජයග්‍රහණය උදෙසාමය.
நீங்கள் போட்டியிடும் அரசியல் கட்சி எது?
මගේ තියෙනවා ජන
என்னிடம் மக்கள் கூட்டணி ஒன்று இருக்கின்றது. அந்த மக்கள் கூட்டணியில் பல கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளன.
தொடர்ந்தும் நீங்கள் அமைச்சு பதவியில் இருப்பீர்களா?
ඇමති ධූරයේ රැඳී සිටි
அமைச்சு பதவியில் நீடிப்பதில் எவ்வித தடையும் இல்லை. 2020ஆம் ஆண்டில் எம்மால் தோற்றுவிக்கப்பட்ட அரசாங்கத்தின் அமைச்சராகவே நான் செயற்படுகின்றேன்.
අමාත්‍යවරයෙකු වශයෙන් තමයි මම කටයුතු කරන්නේ.
எந்த சின்னத்தில் போட்டியிட உள்ளீர்கள்?
එය ලබන
திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் அதனை அறிவிப்பேன்.
ஏனைய கட்சிகளின் ஆதரவு உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும்?
ඒ ඒ දේශපාලන පක්ෂවලට තිබෙන ප්‍රජාතන්ත්‍රවාදී
அது அந்த கட்சிகளின் ஜனநாயக உரிமையாகும். வீழ்ச்சியடைந்த இடத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்து தற்போதைய எதிர்கால சந்ததியினருக்கு சட்டவாட்சியை பாதுகாப்பதற்கு, நாட்டை தோற்றுவிப்பதற்கும் இணக்கம் தெரிவிக்கும் அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் தலைவர்களும் எனக்கு ஆதரவளிப்பார்கள். அத்தகைய நம்பிக்கையை கொண்டிருக்காத சுயநல அரசியல்வாதிகள் அவர்கள் விரும்பும் தீர்மானங்களை எடுப்பார்கள்.
කාමී දේශපාලඥයන් ඒගොල්ලන්ට කැමැති දේශපාලන තීන්දුව ගනීවි.